அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 14 ஒழுக்கமுடைமை 133வது திருக்குறள். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடையவராக இருப்பதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும். தத்தம் வர்ணத்துக்கு ஏற்ப ஒழுக்கத்தை கடைபிடிக்க உயர்வும், தவறினால் அந்த வர்ணத்திலிருந்து தாழ்ந்தவனாய் போய்விடுவர். ஒழுக்கம் கெட்டவர் ஜாதியே கீழானதாகும். யாராகினும் எங்கு பிறந்தாலும் ஒழுக்கத்தை கைவிட்டால் அதுவே உடனே தாழ்ந்தவராக கருதப்படும். ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ்ந்தால் உயர்குடி பிறப்பாம் என்பது பொருள். ஒழுக்கம் இல்லாமல் சாதனை புரிய முடியாது. அவரவர் குலத்தில் பிறந்து ஒழுக்கமாக இருந்து உயர வேண்டும். ஒழுக்கமாய் இருக்க பயிற்சி செய்ய வேண்டும். கஷ்டமாக இருப்பினும் பின் பழகிவிடும், உயர்வை தரும். ஒழுக்கத்தால் வருவது உயர்வு என்றும் இழுக்கத்தால் வருவது இழிவு என்றும் கூறி ஒழுக்கத்தை கட்டாயம் கடைபிடிப்பாயாக என விளக்கமாக கூறுகிறார். இக்குறளால் ஒழுக்கம் கடைபிடிப்பதன் குணமும் கடைபிடிக்காவிடில் வரும் குற்றமும் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.